பாலாவிலிருந்து தீர்த்தத்தை எடுத்து சிவலிங்கத்துக்கு ஊத்துறதுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. அதில் வந்து போர்டர் ஒன்று போட்டிருக்கு பாருங்க, அந்த வெள்ளை கலர்ல போர்டர் ஒன்று போட்டிருக்கு. அந்த போர்டரை தாண்டி அங்கால செல்லாம அதுக்கு உட்பட்ட பகுதியில் நீராட சொல்லி பக்த அடியார்களுக்கு திருக்கேஸ்வரத்தில் நடக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வழங்குறதுக்கு காத்திருக்கிறோம். அதற்காக எங்களோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்றையும் நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பந்தல்கள் அமைத்து காணப்பட்டு கொண்டிருக்கு. இதில் பாருங்க, எல்லாம் பந்தல்கள் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்த அடியார்கள் வந்து எல்லாமே வந்திருக்கிறாங்க.
ஆறுமுக நாவலரால இந்த வரலாறு வந்து எழுதப்பட்டது. அவர் தான் இதை புதுப்பிச்சது. இது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் அழிக்கப்பட்டு சுவதளம் வந்து மறைக்கப்பட்ட போது அவர் மூலமா இது புதுப்பிக்கப்பட்டது.
ம்
இது வந்து
எத்தனை வருஷமா இங்கே திருக்கேஸ்வரத்துக்கு நீங்கள் வந்து இங்கே வியாபாரம் பார்க்குறீங்க?
ஒரு நாலு வருஷமாக வரேன்.
நாலு வருஷமா?
நாலு வருஷம்.
ஆ, இது நாலாவது வருஷம். அது நிறைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கு.
ஒரு நாலாவது வருஷம்.
எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
கேது பகவான் வழிபட்ட தலம் என்றாலே கேதீஸ்வரர் என்ற பேரும்.
கேதீஸ்வரன். ம். உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் வந்து மன்னார்ல பஞ்ச ஈஸ்வரங்கள்ல ஒன்றான பழமையும் தொன்மையும் பல வரலாற்று சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட கேதீஸ்வரர் திருத்தலத்தை நின்று கொண்டிருக்கேன். நாளைய தினம் வந்து மகா சிவராத்திரி. அதற்காக ஆலயங்கள் வந்து எல்லா விதத்திலையும் தயாராகி கொண்டிருக்கு. நிறைய பாதுகாப்பு அதிகாரிமார், அதாவது வந்து போலீஸ் மற்றும் வந்து நிறைய பேர் வந்து இங்கே வருகை தந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்த அடியார்கள் இன்றைய தினமே அவங்களோட நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காக பாலாவிலிருந்து தீர்த்தத்தை எடுத்து சிவலிங்கத்துக்கு ஊத்துறதுக்கு வந்து கொண்டிருக்கிறாங்க. அதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பக்த அடியார்கள் வந்து இங்கே வாரதை காணக்கூடிய மாதிரி இருக்கு. வீடியோவில் வாங்க, எல்லாத்தையும் நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் திருக்கேஸ்வரத்தில் நடக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வழங்குறதுக்கு காத்திருக்கிறோம். அதற்காக எங்களோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்றையும் நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்களை போய் பார்ப்போம். என்ன மாதிரி திருக்கேஸ்வரம் வந்து கடந்த வருடங்களை விட இந்த வருடம் வந்து எப்படி இருக்க போகுது, எல்லா சகல விதமான தகவல்களையும் உடனுக்குடன் நாங்கள் இங்கேருந்து வழங்குற காத்திருக்கிறோம். வாங்க இப்போ வீடியோக்களை போய் சுற்றி பார்க்கலாம் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ கேதீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆலயத்துக்கு முன்பாகவே பந்தல்கள் அமைத்து காணப்பட்டு கொண்டிருக்கு. இதில் பாருங்க, எல்லாம் பந்தல்கள் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்த அடியார்கள் வந்து எல்லாமே வந்திருக்கிறாங்க. இதில் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாளைய தினம் சிவன் மகா சிவராத்திரிக்காக போலீஸ் அதிகாரிகள், அதாவது போலீஸ் வந்து நிறைய பேர் வந்து வருகை தந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒன்று கூட நடந்து கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். திருக்கேஸ்வரத்துக்கு வந்த போது நிறைய பக்த அடியார்கள் சந்திக்க கிடைச்சிது. அதில் அம்மா வந்து வணக்கம் அம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். எங்க இருந்து வாரீங்க நீங்க?
நாங்கள் மட்ட வாரேன்.
மட்டக்களப்புல இருந்து வரீங்க. உங்களுக்கு இதான் முதல் தரமா இல்லாட்டி இதுக்கு
இல்லையா, இதுக்கு முதல் வந்திருக்கிறேன். எதிர்ச்சியா இவர்கள் மேல ஒரு ஒரு பற்று.
ஆ
நான் ஒரு காவியம் எழுதியிருக்கிறேன், சிடி வெளியிட்டிருக்கிறேன் கொக்கடிச்சோலையில.
ஆஹா ஆ ஆ
அவர் வந்து எனக்கு என்ன சொல்றது, ஒரு எண்ணெய் காப்புக்கு திடீரென்று அழைச்சி தான் இங்கே வந்தது.
ஆ
அவர்கிட்ட நிறைய நன்மைகள் இருக்கு. நோய் பிணிகள் வந்து பிள்ளைகள் கிடைக்காட்டி நிறைய சக்தி.
உங்களுக்கு இந்த கோயிலை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச வரலாறுகள், கோயிலை பத்தி நிறைய உங்களுக்கு.
அது ஆஹ் கேது பகவான் வழிபட்ட தலம் என்றாலே கேதீஸ்வரர் என்ற பேரும் ஆஹ் வந்தது.
கேதீஸ்வரன். ம்
நான் இந்த நால்வர்கள் சம்பந்தமான அவர் வந்து பாடின திருத்தலம் இலங்கையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க தலம் இது.
ஆ ஆ
ஆறுமுக நாவலரால இந்த வரலாறு வந்து எழுதப்பட்டது. ஓ அவர் தான் இதை புதுப்பிச்சது. இது வந்து ஆங்கிலேயர் காலத்தில் அழிக்கப்பட்டு சுவதலம் வந்து மறைக்கப்பட்ட போது அவர் மூலமா இது புதுப்பிக்கப்பட்டது.
ம் ஆ
இது வந்து ரா உண்மையாவே கேது பகவான் வழிபட்டதால தான் கேதீச்சரர் என்ற பேர் இந்த இதுக்கு வந்திருக்கு.
ஆ
பிரசித்தி பெற்ற தலம். ஆஹ் நிறைய பக்தர்கள் வந்து நிறைய நன்மைகள் அடையணும்.
இப்போ வந்து அது சரி.
நான் நிறைய அடைச்சிருக்கிறேன் அப்பன் அருளால கிடைக்கணும்.
ஆ சரி. அப்போ நீங்கள் வந்து என்ன காப்பு இங்கே வச்சுமா வந்துருக்கீங்க?
ஆமாம் ஆமாம் வந்திருக்கிறேன்.
ஆ
அந்த அனுபவம் வந்து என்னன்னா, எனக்கு கனவுல வந்து உண்மையாவே போய் சொல்லக்கூடாது இந்த இடத்துல கனவுல வந்து நான் வந்து இங்க எனக்கு வந்து வைக்கணும்ன்ற எண்ணத்துல இருந்தேன்.
ஆ
நான் எனக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு ஆள் இருந்து என்னை கூட்டிட்டு வந்து இந்த எண்ணெய் காப்பை வச்சு அழைப்பு உண்மையாவே கிடைச்சி சாப்பாட்டுல இருந்து எல்லாருமே பக்கத்துல இருந்து.
ஆ அவர் அழைப்பு கிடை
அப்போ ஒரு கிழவர் ஒன்று வந்து ஆஹ் அவர் என்னை பார்த்துட்டு எனக்கு பசிக்குதுன்னு கேட்டார் ஐயா.
ஆ
ரெண்டு வருஷம் அவருக்கு சாப்பாடு கொடுத்தோம், மூணாவது வருஷம் இல்லை. அவரை குடிலுக்குள்ள இருந்தது ஒரு சட்டியும் ஒரு ஏனமும் மட்டும்தான்.
ஆ
அதுக்குள்ள வேற உடுப்பே இல்லை ஐயா. அவர் காசு கொடுக்க தூக்கி எறிஞ்சிட்டு வேணாம் தனக்கண்டு மிக்சரை மட்டும் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் சிரிச்சேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் காணவே இல்லை எனக்கு.
ஆ
நான் யாத்திரையும் போயிருக்கேன், கதிர்காமம் புனித தலங்கள் போறேன்.
ஆ விருப்பம்.
எனக்கு சிவதொண்டு செய்யறதான் என்ற வேலை. அந்த பாடல்கள் எழுதி வாரன்.
ஆ ஆ ஆ இந்த சிவனை பற்றின.
சிவனை பற்றி பாடல் அவர் தான் எழுதி தருவேன். இந்த காவியமும் இருக்குது என்னட்டு.
ஆ
அந்த காவியம் வந்து கொக்கடி சோலைக்கண்டு எழுதல, சிவனுக்குண்டு எழுதப்பட்டு நாங்க மட்டக்களப்புன்றபடியா கொக்கடி சோலையில ஈ காவியம் உண்டு.
ஆ ஆ
அவர் சிவன் வரலாறு. நம்ம வந்து சின்ன ஆட்கள், எனக்கு வந்து வார்த்தையை தொடுக்க தெரியாது.
ஆமாம்.
நான் படிச்சது ஓயல் வரைக்கும் தானே.
ம் ம்
ஏழு படிச்சிருந்தாலும் என்னை இந்த இடத்துல இப்போ என்ன சொல்றது, கவிமுரசு ஈழத்து கவிமுரசு வாணி செல்வராஜா மட்டக்களப்பிலேயே இருக்கிறவன்டா இந்தியாவில் உலக சாதனை நாலு கிடைச்சதுக்கு நான் கர்வப்படலை.
ஆ ஆ
என்னுடைய என்னுடைய அப்பன் தந்த அடையாளம் அது.
அது
அந்த காவியம் வந்து எழுதியிருக்கிறேன். அந்த அந்த சீடி உங்களுக்கு தர வேணுமென்றாலும் நான் அதை நான் உங்களுக்கு பெண் உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அதை அனுப்பி விடுவேன்.
ஆ ஆ சரி.
அந்த கா காவியம் வந்து அதை கேட்டீங்கன்னு சொன்னா அந்த சிவன்ட வரலாறு, அவர் வந்து முழு முதல் கடவுள், அதாவது மறைக்கப்பட்டிருக்கு. ஆனா முதல் கடவுள் பிள்ளையாரா வழிபடுறாங்க. சிவனை மாதிரி அன்பான கடவுளை நம்ம அடைய முடியாது. பிறவி கடனை நம்ம திரும்பி பெறணுமெண்டா சிவனை வழிபடணும். அற்புதமான கடவுள், அன்பான கடவுள்.
ஆ மற்ற வந்து இப்போ இங்கே வந்து நிறைய உறவுகள், நிறைய பக்தி அடியார்கள் வ வர இருக்கிறாங்க.
ஆஹ்
அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த எந்த நாட்டுல இருந்தாலும் உண்மையாவே அவர் மீது கொண்ட காதலை நீங்க வெளிப்படுத்துவீங்களா இருந்தா உங்களுடைய அத்தனை தேவைகளையும் தருவார். என்ன இல்லை என்று கிடைக்காதுன்னு கேட்டா தண்ணியே தருவார். என்ன தருவான் அவன் என்று கேட்டா தண்ணியே தருவான் அவன்.
சரி, உங்களோட கருத்தை வந்து எங்களோட பயன்படுத்ததுக்கு மிகவும் நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றி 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 இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆலயத்துக்குள்ளே வந்து கையடக்க தொலைபேசிகள் எதுவுமே பயன்படுத்த இயலாது.
எனக்கு ஒரு வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி, நன்றி.
வீடியோக்கள் கா இந்த காணொலிகள் வந்து எதுவுமே எடுக்க இயலாது. அதை வந்து முன்னுக்கு அறிவுறுத்த போட்டுக்கிறாங்க. அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. திருக்கேஸ்வரத்துக்கு நாங்கள் வந்து இப்போ கோயில் எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கு. அப்போ பக்த அடியார்கள் வந்து போகிறாங்க. அந்த வகையில் கடை கடைகள் வந்து நிறைய இங்கே உருவாகி கொண்டிருக்கு, கடை தொகுதிகள். அதில் வந்து ஒரு ஐயா அவரால் சந்திக்க கிடைச்சது. வணக்கம் ஐயா.
இப்போ நாம இங்கே இந்த ஊரில் மக்கள் அனைவரும் எங்களோட சந்தோஷமாக கலந்து உரையாடி நான் வந்து கண்டியிருந்து வந்தோம்.
ஆ நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கடு கடுகஸ்தரில் வந்திருக்கோம்.
கண்டியிலேருந்து வரீங்க. ஆ கண்டி கடுகஸ்தோட்டு.
கண்டி கடுகஸ்தரில் வந்திருக்கோம்.
ஆ
மக்கள் எல்லாம் நண்பாக எங்களோட நடந்தாங்க. எங்களுக்கு விசேஷமான சாப்பாடுகள் சலுகைகள் அனைவரும் உதவி செஞ்சாங்க.
ஆ எத்தனை வருஷமா இங்கே திருக்கேஸ்வரத்துக்கு நீங்கள் வந்து இங்கே வியாபாரம் பார்க்குறீங்க?
நான் ஒரு நாலு வருஷமாக வரேன்.
நாலு வருஷமா? ஆ இது நாலாவது வருஷம்.
நாலு வருஷம், ஒரு நாலாவது வருஷம்.
அது நாலாவது வருஷமா? ஆ என்ன மாதிரி வியாபாரங்கள் என்ன ஒவ்வொரு வருஷம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி?
இனி ஒரு ஊருக்குள்ள நிலைமையில வியாபாரம் கொஞ்சம் மோசமான டைம்ல தான் இருக்குது.
ஆ
நல்ல முத்தில் சாதாரண மட்டம் மட்டம் தான் இருக்குது.
ஆ ஆ என்ன இப்போ என்ன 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 விற்க வந்திருக்கீங்க நீங்கள்?
நீ நாங்கள் நீ சின்ன பிள்ளை விளையாட்டு சாமான்கள் சாமான் தான் கொண்டு வரோம்.
விளையாட்டு சாமான். ஆ
அதை பற்றி நாங்கள் இந்த ஊருக்கும் இந்த மக்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள் வழங்கி உங்கள் அனைவருக்கும் உங்களை நன்றி செலுத்துகிறேன்.
ஆ நன்றி. சரி சரி. இப்போ வந்து நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னா திருக்கேதீஸ்வரம் பாலாவி தீர்த்தத்துக்கிட்ட நிற்கிறேன். இதில் வந்து பாருங்க, மிகவும் வழுக்கக்கூடிய இடம் என்பதால இதுல வந்து அறிவுறுத்தல் பதாதைகள் போட்டிருக்கு, மிகவும் கவனமாக குளிக்க சொல்லி பக்த அடியார்கள். அது மட்டும் இல்லாம அதுல வந்து போர்டர் ஒன்று போட்டிருக்கு பாருங்க, அந்த வெள்ளை கலர்ல போர்டர் ஒன்று போட்டிருக்கு. அந்த போர்டரை தாண்டி அங்கால செல்லாம அதுக்கு உட்பட்ட பகுதியில நீராட சொல்லி பக்த அடியார்களுக்கு போட்டிருக்கிறாங்க. நீங்க இங்க வா இங்க வாரக்கு இருந்தா உறவுகள் வந்து மிகவும் கவனமா இருங்க. என்று சொல்லி சொன்னா மிகவும் வழுக்கக்கூடிய இடம், பாதுகாப்பா நீராடி இந்த பாலாவி தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு நீங்க வந்து சிவன் சிவனுக்கு வந்து அங்கே கொண்டு செலுத்தக்கூடிய மாதிரி உங்களோட நேர்த்திக்கடனை வந்து செலுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வார உறவுகள் வந்து இங்கே நீ பாலாவில நீராடும் போது சிறுவர்களை வந்து மிகவும் கவனமாக வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் தண்ணியில் வந்து அவங்க விளையாடுவது கொஞ்சம் அதிகம். நாளைய இரவு நேரம் என்பதால் வந்து இரவு நேரம் நிறைய உற பக்த அடியார்கள் வந்து இங்கே வந்து போவாங்க. அதால் வந்து மிகவும் சிறுவர்கள் வந்து மிகவும் கவனமான முறையில் நீராட கூட்டிவாங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில இருந்தும் புலமை தேசத்துல இருந்தும் பல உறவுகள் வந்து பல பக்த அடியார்கள் வந்து இங்கே வார இருக்கிறீங்க. மறக்காம எல்லாத்தையும் உங்களுக்கு எல்லாத்தையும் மற்றவர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுவதன் ஊடாக அவங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். தொடர்ந்தும் திருக்கேஸ்வரத்தில் சிவராத்திரி, மகா சிவராத்திரி நடைபெற்று கொண்டிருக்கு. அதை வந்து இங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி சகல விடயங்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எங்களோட யூடியூப் சேனல் வழியாக வழங்கி கொண்டிருப்போம். மறக்காமல் அந்த யூடியூப் சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வழங்குற காணொலி ஒவ்வொன்றும் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி.